என் ஜனமாகிய உங்களுக்கு நான் சொல்லுகிறேன், உங்களுடைய வாழ்க்கையில் பிரச்சனைகள் வரும் போகும், போராட்டங்கள் வரும் போகும், வேதனைகள் வரும் போகும். ஆனால் கர்த்தராகிய நான் உங்களுடன் இருக்கும்போது அது அதனுடைய எல்லையிலே இருந்து போய்விடும். நான் உங்களுக்கு எல்லையாக இருந்து அதை தடுத்து விடுவேன். பிறகு நீங்கள் எதற்கு பயந்து கொண்டிருக்கிறீர்கள்? நீங்கள் பயந்து கொண்டிருக்கிற காரியங்களானது உங்களை விட்டு விலகிச் சென்றுவிடும். நீங்க நினைக்கலாம், நான் இப்போ ஒரு ஆபத்தான சூழ்நிலையில இருக்கேன், என்ன செய்யறதுன்னு தெரியலையே அப்படி என்று புலம்பலாம். அதற்காக தான் உங்களுக்கு நான் வாக்கு கொடுத்திருக்கிறேன். வேதாகமத்திலிருந்து சொல்லுகிறேன். சங்கீதம் ஐம்பதாம் அதிகாரம் பதினைந்தாம் வசனம், ஆபத்து காலத்தில் என்னை நோக்கி கூப்பிடு, நானா உன்னை விடுவிப்பேன், நீ என்னை மகிமைப்படுத்துவாய் என்று எழுதியிருக்கப்படியாக உங்களுக்கு வரக்கூடிய ஆபத்தான சூழ்நிலையிலும் ஒரு நெருக்கடியான சூழ்நிலையிலும் உங்களுடைய கஷ்டமான சூழ்நிலைகளிலும் என்னை நோக்கி கூப்பிடுங்கள். அப்பொழுது நான் உங்களுக்கு அற்புதங்களை செய்து உங்களை விடுவித்து காப்பேன். உங்களுக்கு நெருக்கடியான காரியங்களில் இருந்து விடுதலையை உண்டு பண்ணுவேன். நீங்கள் மகிழ்ச்சி அடைவீர்கள். உங்களுக்கு வரக்கூடிய நெருக்கடியான காலங்களிலும் உங்களுக்கு வரக்கூடிய சோதனை காலங்களிலும் உங்களுக்கு வரக்கூடிய வியாதிகளில் இருந்தும் உங்களை விடுவித்து காப்பேன். நீங்கள் மரணப்படுக்கையில் இருந்தாலும் என்னை நோக்கி இயேசுவே என்னை காப்பாற்றும், என்னை இதில் இருந்து விடுவியும் என்று என்னை நோக்கி கூப்பிடுங்கள். அப்பொழுது உங்களுக்கு இரங்கி உங்களை காத்துக் கொள்வேன். அப்பொழுது நீங்கள் சுகம் பெற்று எழும்பி என்னை விசுவாசியுங்கள். உங்களை பார்த்து நான் சொல்லுகிறேன், என் மகளே, என் மகனே, ஆபத்து காலங்களில் என்னை நோக்கி கூப்பிடு. இயேசுவே என்று கூப்பிடு, நான் உனக்கு அற்புதங்களைச் செய்து உன்னை காப்பேன். நீங்கள் ஜெபத்திலே இயேசுவே அற்புதம் செய்யும், இயேசுவே விடுதலை தாரும், இயேசுவே சுகம் தாரும் என்று என்னை விசுவாசியுங்கள். அப்பொழுது உங்களுடைய குரலுக்கு நான் செவி கொடுத்து இறங்கி உங்களுக்கு அற்புதங்களை செய்திடுவேன். என் மகளே, என் மகனே, உங்களுடைய வாழ்க்கையில் கூட இழப்புகள், பாதிப்புகள், வேதனைகள் சம்பவித்திருக்கலாம். நீங்கள் அதிலேயே மூழ்கிவிடாமல் உங்களை அதிலிருந்து விடுவித்து உங்களை மேன்மைப்படுத்துகிற அற்புதமான தேவன் நான். உங்களுக்கு வேதாகமத்திலிருந்து சொல்லுகிறேன். இரண்டு நாளாகமம் இருபதாம் அதிகாரம் இருபதாம் வசனம், உங்கள் தேவனாகிய கர்த்தரை நம்புங்கள், அப்பொழுது நிலைப்படுவீர்கள் என்று எழுதியிருக்கப்படியாக கர்த்தரை நம்புங்கள், அப்பொழுது நீங்கள் பிழைப்பீர்கள். என் ஜனமாகிய நீங்கள் அழுது புலம்பலாம். எனக்கு ஒரு வேலை நிரந்தரமா இல்ல, ஒரு தொழில் நிரந்தரமா இல்ல, ஒரு வருமானம் நிரந்தரமா இல்ல, வாழ்க்கை நிரந்தரம் இல்லை, ஊழியம் செய்தால் அதிலும் நிரந்தரமா செய்ய முடியல என நிலையான சொல்லும்படியாக எதுவுமே என்னுடைய வாழ்க்கையில இல்லை, அலைக்கழிக்கப்பட்டுக் கொண்டிருக்கிறேன் என்று புலம்பிக் கொண்டிருக்கிறீர்களா? உங்களுக்கு கர்த்தராகிய நான் சொல்லுகிறேன், கர்த்தராகிய என்னை நம்புங்கள், அப்பொழுது நீங்கள் ஒரு நிலையான ஆசீர்வாதத்தையும் அற்புதங்களையும் பெறுவீர்கள். நீங்கள் கர்த்தராகிய என்னை விசுவாசியுங்கள், என்னை நம்புங்கள், நான் உங்களுக்கு அற்புதங்கள் செய்வேன். இயேசுவாகிய நான் உங்களை சிருஷ்டித்தவர், உங்களுக்காக மரித்து உயிர்த்தெழுந்தவர். நீங்கள் என்னிடத்திலே சொல்லுங்கள், நான் உங்களுக்கு ஒரு நிலையான காரியத்திலே உங்களை நிலைப்படுத்துவேன். நீங்கள் ஜெபம் செய்யும் பொழுது உங்களுடைய வாழ்க்கையை என்னிடத்தில் ஒப்பு கொடுத்து விசுவாசியுங்கள்.
அப்பொழுது உங்களுடைய விசுவாசத்தின் பலனை நீங்கள் அடைவீர்கள். முழு இருதயத்தோடு கர்த்தரை விசுவாசிக்கிறவன் எவனோ அவனுக்கு கர்த்தராகிய நான் ஒரு நிலையான அற்புதமான வாழ்க்கையை உண்டு பண்ணி தருவேன். நீங்கள் என்னை நோக்கி ஜெபத்திலே சொல்லுங்கள், கர்த்தரே, உங்களை நான் விசுவாசிக்கிறேன். உம்மை நம்பி என்னுடைய வாழ்க்கையை உம்முடைய கரத்தினிலே ஒப்புக் கொடுக்கிறேன். நிரந்தரமான நல்ல வாழ்க்கையை அமைத்து தாரும் என்று ஜெபத்திலே என்னிடத்தில் நீங்கள் கேளுங்கள். அப்பொழுது நான் உங்களுக்கு அற்புதங்களைச் செய்து உங்களை நிலைப்படுத்துவேன். உங்களுக்கு வேதாகமத்திலிருந்து சொல்லுகிறேன். யோசுவா ஒன்றாம் அதிகாரம் ஐந்தாம் வசனம், நான் மோசேயோடே இருந்தது போல உன்னோடு இருப்பேன் என்று எழுதியிருக்கப்படியாக என் மகளே, என் மகனே, மோசேயோடே நான் எப்படி இருந்தேனோ அதேபோல் நான் உன்னிடத்திலும் இருக்கிறேன். உங்களுக்கு தெரியுமல்ல நான் மோசேயோடு எப்படி இருந்தேன். ஒரு பக்கம் தாயாகவும், ஒரு பக்கம் தந்தையாகவும், ஒரு பக்கம் தலைவராகவும், இந்த மாதிரியாக பல விதங்களில் நான் மோசேயோடு இருந்து மோசேவை நான் நடத்தினேன். நான் என் சிநேகிதனைப் போல மோசேவை நடத்தினேன். கர்த்தராகிய நான் என் ஜனமாகிய உங்களுக்கு நல்ல சிநேகிதனாக இருக்கிறேன். நீங்கள் ஜெபத்திலே என்னிடத்தில் தேவனே மோசேயோடு இருந்தது போல நீங்கள் என்னுடனும் சிநேகிதனாய் இருங்கள் என்று விசுவாசியுங்கள். அப்பொழுது நான் உங்களிடத்திலே பேசுவேன். என் மகளே, உங்களுக்கு வேதாகமத்திலிருந்து சொல்லுகிறேன். நீதிமொழிகள் முப்பத்தி ஒன்றாம் அதிகாரம் முப்பதாம் வசனம், கர்த்தருக்கு பயப்படுகிற ஸ்திரீயே புகழப்படுவாள் என்று எழுதியிருக்கப்படியாக என் மகளே, கர்த்தருக்கு பயந்து கர்த்தரின் ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொள். என் மகளே, உங்களால் ஒரு குடும்பத்தை கட்ட முடியும், ஒரு ஆசீர்வாதத்தை கட்ட முடியும். நீங்கள் இன்று பள்ளியில் படித்துக் கொண்டிருக்கிற சிறு வயது பிள்ளைகளாக இருக்கலாம், கல்லூரிகளில் படித்துக் கொண்டிருக்கிற வாலிப பிள்ளைகளாக இருக்கலாம், வேலை செய்து கொண்டிருக்கிற ஒரு பெண்ணாக இருக்கலாம், ஒரு கணவனுடன் ஒரு குடும்பமாய் வாழ்ந்து கொண்டிருக்கிற மகளாக இருக்கலாம், வயதான நிலையிலே இருக்கக்கூடிய பெண்ணாக இருக்கலாம். நீங்கள் எந்த நிலையில் இருந்தாலும் கர்த்தராகிய நான் உங்களை நேசிக்கிறேன். நீங்கள் என்னுடைய பார்வையிலே முக்கியமானவர்கள். என் மகளாகிய நீங்கள் என்னால் புகழக்கூடிய ஒரு வாழ்க்கையை வாழ வேண்டும். மனிதர்களுடைய புகழ்ச்சியை நீங்கள் எதிர்பார்க்காமல் தேவனுடைய புகழ்ச்சியை எதிர்பாருங்கள். கர்த்தராகிய நான் உங்களை பார்த்து புகழ வேண்டும். நீ ஒரு புத்திசாலியான ஸ்திரீ, நீ குணசாலியான ஸ்திரீ என்று நான் உங்களை புகழ வேண்டும். அதற்கு நீங்கள் என்ன செய்ய வேண்டும் என்று தெரியுமா? கர்த்தருக்கு பயந்து உங்களை சிருஷ்டித்த தேவனாகிய எனக்கு அஞ்சி வாழ வேண்டும். உங்களுக்கு தேவ பக்தி மட்டும் இருந்தால் போதாது, உங்களுக்கு தேவ பயம் இருக்க வேண்டும். அநேக என் மகள்களாகிய நீங்கள் பக்தியிலே என்னை நினைத்து துதிக்கிறீர்கள். ஆனால் நீங்கள் கர்த்தருக்கு பயப்படுகிறீர்களா என்று சிந்தித்துப் பாருங்கள். வேத வசனத்தின்படி நீங்கள் வாழ வேண்டும். கர்த்தராகிய நான் உங்களை கவனித்துக் கொண்டிருக்கிறேன் என்று நீங்கள் உணர்ந்து வாழ வேண்டும். உங்களுக்கு பக்தியும் இருக்க வேண்டும், தேவ பயமும் இருக்க வேண்டும். இவை இரண்டும் உங்களுக்கு இருந்தால் என் மகளாகிய நீங்கள் சாதிக்க முடியும். உங்களுக்கு ஆசீர்வாதங்கள் பெருகும். என் மகளே, என் மகனே, நீங்கள் உயிரோடு இருப்பது கர்த்தராகிய என்னுடைய கிருபையாகும். அந்த கிருபையின் நிமித்தம் நீங்கள் எனக்கு ஸ்தோத்திரம் சொல்லுங்கள். உங்களுக்கு வேதாகமத்தில் இருந்து சொல்லுகிறேன். லேவியராகமம் இருபத்தி ஆறாம் அதிகாரம் ஐந்தாம் வசனம், நீங்கள் உங்கள் அப்பத்தை திருப்தியாக சாப்பிட்டு உங்கள் தேசத்தில் சுகமாய் குடியிருப்பீர்கள் என்று எழுதியிருக்கபடியாக நான் உங்களுக்கு வாக்கு கொடுக்கிறேன். என் ஜனமாகிய நீங்கள் இருக்கக்கூடிய தேசத்தில் சுகமாயிருப்பீர்கள், திருப்தியாய் சாப்பிடுவீர்கள். என் ஜனமாகிய உங்களுக்கு ஒரு நன்மையும் குறைவுபடாது. நான் உங்களை சுகமாய் குடியிருக்க பண்ணி உங்களை ஆசீர்வதிக்கிற தேவன். நான் உங்களுடனே இருப்பதனால் நீங்கள் சுகமாயிருப்பீர்கள். அதனால் நீங்கள் சூழ்நிலைகளை எல்லாம் பார்த்து பயப்படாதீர்கள். நீங்கள் ஜெபத்திலே என்னை ஆராதியுங்கள். கர்த்தர் என்னை சந்தோஷமாக வைத்திருக்கிறார், கர்த்தர் என்னை சுகமாக வைத்திருக்கிறார் என்று விசுவாசியுங்கள். நீங்கள் மகிழும்படி உங்களுக்கு நான் செய்வேன். நீங்கள் ஜெபத்திலே என்னிடத்தில் எவைகளை வேண்டுவீர்களோ அவைகளை நீங்கள் பெறுவீர்கள் என்று விசுவாசியுங்கள். அப்பொழுது உங்களுக்கு அற்புதங்கள் செய்யப்படும். நீங்கள் என்னை நோக்கி ஜெபத்தினில் சொல்லுங்கள், கர்த்தரே, நீங்கள் எனக்கு வாக்கு கொடுத்திருக்கிறீர்கள். ஆபத்து காலத்தில் என்னை நீங்கள் விடுவிப்பீர்கள் என்று வாக்கு கொடுத்து இருக்கிறீர்கள். நான் இன்று உங்களை நோக்கி கூப்பிடுகிறேன். நீங்கள் கொடுத்த வாக்கினை எனக்கு நிறைவேற்ற செய்யுங்கள் என்று விசுவாசியுங்கள். அப்பொழுது உங்களை நான் ஆபத்து காலத்திலிருந்து காப்பாற்றியும் அதிலிருந்து உங்களை விடுவித்து நீங்கள் மகிழும்படியாக செய்வேன். அதற்கு நீங்கள் கர்த்தராகிய என்னை நம்ப வேண்டும். அப்பொழுது நீங்கள் பிழைப்பீர்கள் என்று வாக்கு கொடுக்கிறேன். என் மகளே, நீங்கள் பக்தி மற்றும் பயம் கொண்டிருங்கள் என்னிடத்தில். அப்பொழுது உங்களை புகழ பண்ணுவேன் என்று வாக்கு கொடுக்கிறேன். நீங்கள் என்னை விசுவாசியுங்கள். அப்பொழுது நீங்கள் என்னிடத்தில் வேண்டியவைகள் எவைகளோ அவைகளை பெறுவீர்கள்.